இந்து புராணங்களின் காலம் கடந்த பக்கங்களில் வராகி அம்மன் என்ற தேவியின் மிகவும் அழகானதும் உற்சாகமானதுமான கதை உள்ளது. சக்தி, பாசம், பிரபஞ்ச நீதி ஆகியவற்றின் உருவகமாக அவர் திகழ்கிறார். சப்த மாதர்களில் அந்த 7 சக்தி வாய்ந்த தாய்மார்களில் ஒருவரான அவர் படைப்பில் நிறைந்திருக்கும் பெண்மையின் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். என்ன ஓர் அற்புதமான கருத்தாக்கம் இது! விஷ்ணு பகவானின் வராக அவதாரத்தின் மனைவியாக வராகி அம்மன் திகழ்கிறார். பன்றியின் முகமும் பெண்ணின் உடலும் கொண்ட இந்த அரிய வடிவம் பௌதீக மற்றும் தெய்வீக உலகங்களில் பயணிக்கும் அவரது திறனையும், தீமையை எதிர்க்கும் போதும் அன்பு நிறைந்த பாதுகாப்பை வழங்கும் திறனையும் குறிக்கிறது. வைணவர்கள், சைவர்கள், சாக்தேயர்கள் அவரை வழிபடுகின்றனர். அவரது மர்மமான தன்மையை வெளிப்படுத்தும் தாந்திரிக சடங்குகள் அவரது வழிபாட்டில் இணைந்துள்ளன. அவரது தோற்ற கதை பண்டாசுரன் என்ற அசுரனிடமிருந்து தொடங்குகிறது. கடுமையான தவத்திற்குப் பிறகு சிவனிடம் அவன் ஒரு வரம் கேட்டான். அமரத்துவம்தான் அவனது விருப்பம். ஆனால் பிரபஞ்ச விதிகளுக்கு கட்டுப்பட்ட சிவன் ஒரு வித்தியாசமான வரத்தை வழங்கினார். பெண்ணிடமிருந்து பிறக்காத ஒரு பெண்ணால் மட்டுமே பண்டாசுரனை கொல்ல முடியும். இந்த வெற்றி கிடைத்ததும் அசுரன் பிரபஞ்சத்தில் அழிவை விதைத்தான், தர்மத்தை அச்சுறுத்தினான், உலகை துயரத்தில் ஆழ்த்தினான். அவனை எதிர்கொள்ள முடியாமல் தேவர்கள் சிவனையும் சக்தியையும் அணுகினர். அப்போதுதான் சக்தி தேவி வராகி அம்மனாக அவதரித்தார். வேறு எந்த வடிவத்திலும் காணாத ஒரு தோற்றம். பன்றியின் முகம் அவரது வலிமையையும் உறுதியையும் குறிக்கும் போது பெண் உடல் தாய்மையின் ஒளியை வீசியது. வாள், கேடயம், திரிசூலம் ஆகியவற்றை ஏந்தி எருமையின் மீது அமர்ந்து அவர் கணபதியுடன் பண்டாசுரனை எதிர்கொள்ள புறப்பட்டார். அவர்களின் போர் கடுமையானதும் சமரசமற்றதாக இருந்தது. இறுதியில் வராகியின் தெய்வீக சக்தி அசுரனை அழித்து உலகில் சமநிலையையும் தர்மத்தையும் மீண்டும் நிலைநாட்டியது. தேவி மகாத்மியத்தில் அவர் மற்ற மாதர்களுடன் துர்கையிடமிருந்தே தோன்றிய வீராங்கனையாக சித்தரிக்கப்பட்டுள்ளார். இரத்தபீஜன் போன்ற அசுரர்களை அழிப்பதில் அவர்கள் ஒன்றிணைந்து செயல்பட்டனர். அவரது இரத்தத்திலிருந்து எண்ணற்ற அசுரர்கள் பிறந்தாலும் வீழ்ந்த அசுரர்களின் இரத்தத்தை குடித்து தீமை மீண்டும் எழாமல் இருக்க வராகியின் பங்கு முக்கியமானதாக இருந்தது. வெறும் உடல் வலிமை மட்டுமல்ல, உள்ளார்ந்த மற்றும் வெளிப்புற இருளை வெல்லும் ஆன்மீக உறுதியையும் அவர் பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். வராகி அம்மனின் வழிபாடு மர்மமானதும் ஆழமானதுமானது. இரவுடன் தொடர்புடைய அவரது சக்தி அப்போது மிகவும் வலிமையானது என்று கருதப்படுகிறது. அமாவாசை, பௌர்ணமி இரவுகளில்தான் பொதுவாக அவருக்கான சடங்குகள் நடத்தப்படுகின்றன. தானியங்கள், மீன், சில தாந்திரிக பாரம்பரியங்களில் மது கூட நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது.
பகைவர்களிடமிருந்து பாதுகாப்பு, தடைகளை நீக்குதல், அளப்பரிய உள் வலிமை ஆகியவற்றை அவரது அருளால் பெறலாம் என்று பக்தர்கள் நம்புகின்றனர். அவரது தனித்துவமான சிறப்பியல்புகள் அவரது கவர்ச்சியை அதிகரிக்கின்றன. சில நூல்களில் அவரை வைவஸ்வதி என்று அழைக்கின்றனர், மரண தேவனான யமனுடன் தொடர்புபடுத்துகின்றனர். யமனின் மற்றொரு சின்னமான எருமையை வாகனமாக கொண்ட அவர், வாழ்வு மரணங்களின் மீதான அதிகாரத்தை குறிக்கும் மண்டை ஓட்டு கிண்ணத்தை கையில் ஏந்துகிறார். தேவி புராணத்தில் அவரை வராகஜனனி, வராகனின் தாய் என்று குறிப்பிடப்பட்டிருப்பது எவ்வளவு சுவாரஸ்யமானது. படைப்பாளியின் மற்றும் உக்கிரமான பாதுகாவலியின் பங்குகள் இணைந்திருக்கின்றன. இந்தியாவிலும் பிற நாடுகளிலும் வராகி அம்மனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட கோயில்கள் பரவியுள்ளன. தமிழ்நாட்டின் மயிலாப்பூர், கோயம்புத்தூர், தஞ்சாவூரின் பிரகதீஸ்வரர் கோயில் ஆகிய இடங்களில் அவர் வழிபடப்படுகிறார். ஒடிசாவின் வராகி சௌராசி கோயிலில் அவருக்கான தாந்திரிக சடங்குகள் நடத்தப்படுகின்றன. நேபாளம், மலேசியா, அமெரிக்கா ஆகிய இடங்களிலும் அவரது தெய்வீக சந்நிதி உள்ளது. சிறப்பு நாட்களில் அவரது சிலைகள் நுணுக்கமாக அலங்கரிக்கப்படுகின்றன. பக்தர்கள் பெருந்திரளாக அவரது நாமத்தை பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் உச்சரிக்கின்றனர். வராகி அம்மன் வெறும் புராண கதாபாத்திரம் அல்ல, இன்றும் ஊக்கமும் பாதுகாப்பும் வழங்கும் தெய்வீக சக்தி. எதிரிகளை முடக்கவும், தீய சக்திகளை அழிக்கவும், பக்தர்களின் வாழ்வில் மாற்றம் தரும் ஆற்றலை கொண்டு வரவும் அவரது அருள் வல்லமை கொண்டது. வாழ்வியல் ஆபத்துகளிலிருந்து பாதுகாப்பு முதல் ஞானம், தைரியம், செழிப்பு ஆகியவற்றை வழங்குவது வரை அவரது தாக்கம் ஆழமானதும் விரிவானதுமானது. உறுதியில் அடங்கியிருக்கும் வலிமையை பற்றியும், அன்பு நிறைந்த பராமரிப்பும் உறுதியான வலிமையும் இடையேயான சமநிலையை பற்றியும், மிக கொடிய சவால்களையும் கூட வெற்றி கொள்ளும் திறனை பற்றியும் நினைவூட்டும் கதை இது. நம்பிக்கையின் மற்றும் நீதியின் ஒளிக்கலங்கரையாக வராகி அம்மன் நிற்கிறார். ஒளி இருளையும், நன்மை தீமையையும், நம்பிக்கை நம்பிக்கையின்மையையும் வெல்வதன் சாட்சியாக அவரது கதை காலத்தின் ஊடே எதிரொலிக்கிறது.